ஆனா நிறைய பேர் வந்து அந்த மாதிரி தெருக்கூத்துல இருக்கக்கூடிய வீடு வந்து நல்ல கோடீஸ்வர யோகம் இருக்கக்கூடிய வீடுன்னு சொல்றாங்களே சார்.
இருக்க வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே இல்லையே சார்.
இல்லை இல்லை, இந்த வாஸ்துன்றது சுயஜாதத்தெல்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடாது.
ம். ஆ.
வாஸ்து குறைபாடுன்றது ஒரு பக்கம் இருக்க, அந்த வீட்டை கட்டின ஓனர் இருக்கிறார் பார்த்தீங்களா, அவருடைய ஜாதக ரீதியாக அந்த வீட்டை கட்டி முடிக்கிற யோகம் இல்லாமல் இருக்கும்.
ம். ம்.
இவங்க சொல்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு அமைப்பில் வீடு இருந்துட்டா அவங்களுக்கு வந்து எந்த ஒரு சிரமமும் இருக்காதுன்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ அந்த வீட்டில் வந்து அவன் இருந்துட்டானா அவனுக்கு அந்த தோசை முறை நீங்கிறணும் இல்லையா? நீங்காது. அதாவது இந்த வடகிழக்கு, அதே தென்கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு, இந்த 4 மூலைகள் இருக்கு பார்த்தீங்களா? கரெக்டாக 90 டிகிரி இருக்கணும்.
THIRUVARUL TV நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு எதை பத்தி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, வாஸ்து சம்பந்தமா நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு வாஸ்து நிபுணர், ஜோதிடர், ஜோதிட ஆசிரியர் அருள்வேல் அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் சார். நான் சொல்லும் பொழுது வந்து உங்களை வந்து ஒரு லிமிட் பண்ணி சொல்லிட்டேனோன்னு தோணுது. ஏன்னா வந்து பெயரியல்ல இருந்து, வாஸ்துல இருந்து, ஜோதிடம்ல இருந்து எல்லா துறைகள்லையும் ஈவன் வந்து நிறைய பேருக்கு வந்து ஜோதிடம் அப்படின்ற ஒரு முறையை வந்து கத்துக் கொடுத்துட்டு இருக்கீங்க சார்.
<laughs>
நிறைய புத்தகங்களும் எழுதியிருக்கீங்க சார்.
ஆமாம்.
அதுல வந்து வாஸ்துவை வந்து நீங்க மிகைப்படுத்தி நிறைய இடங்கள்ல சொல்றதை நாங்க கேட்டிருக்கோம் சார்.
ம் ம்
அதுலயும் வந்து வாஸ்து அப்படின்னாலே மக்களுக்கு வந்து ஒரு சின்ன பயமும் கூட இருக்கு சார்.
ம்
வாஸ்து அப்படின்ட்டாலே வாஸ்து நிபுணர்கிட்ட போயிட்டாலே ஏதாவது உடைக்க சொல்லிடுவாங்க, ஏதாவது மாத்த சொல்லிடுவாங்க அப்படின்ற ஒரு பயம் வந்து இருந்துகிட்டே இருக்கு சார்.
ம்
அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய பார்வையில வாஸ்து அப்படின்றத எப்படி அணுகணும் சார்?
ம். ரைட். அதுக்கு முன்னாடி
ம்.
இந்த வாஸ்துன்றது உண்மையா இல்லையா? இப்போ இந்த வாஸ்து உண்மைன்றதை நிரூபிக்கிறதுக்கு ஒரு எளிமையான வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தெருக்குத்துன்னு சொல்லுவாங்க.
ஆ.
ஒரு தெரு இருக்கும், அந்த தெருவுக்கு நேராக கடைசியில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கட்டடம் இருக்குன்னு வைங்களேன். அந்த கட்டடத்தில் குடியிருப்பு வீடாக இருக்கக்கூடாது, கடைகளாக இருக்கலாம்.
ம். ஆனா நிறைய பேர் வந்து அந்த மாதிரி தெருக்கூத்துல இருக்கக்கூடிய வீடு வந்து நல்ல கோடீஸ்வர யோகம் இருக்கக்கூடிய வீடுன்னு சொல்றாங்களே சார்.
இருக்க வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே இல்லையா சார்?
கோயில் இருக்கலாம், சரிங்களா? ஆனால் குடியிருக்கிற வீடு இருக்கக்கூடாது.
ம்.
நீங்கள் சொல்கிற மாதிரி அங்கே இருக்கிறவங்க வந்து வசதி வாய்ப்பாக இருக்கிற மாதிரி நமக்கு தெரியும்.
ம்.
ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து உடல் ரீதியாகவும் உள்ள ரீதியாகவும் அவங்க வந்து சிரமப்படுவாங்க. அதுக்கு முதல் இருக்குமா இன்னும் பார்த்தா கண்டிப்பாக வந்து 100க்கு 100 அந்த இடம் வந்து ஒரு விருத்தி இல்லாத ஒரு இடமா இருக்கும். இதை வச்சே நம்ம வந்து வாஸ்துன்றதை நம்ம வந்து ஏற்றுக்கிறலாம். அதே மாதிரி இப்போ ஒரு கட்டடம் பேஸ் மட்டம் போட்டு, வானம்னு சொல்லுவாங்க, வானம் போட்டு அந்த பேஸ் மட்டம் போட்டு தப்பி தவறி அது ஏதோ ஒரு சூழ்நாள் நின்று போந்துன்னு வைங்களேன், அது திரும்ப எந்திரிச்சு அதை கட்டுறதுக்கே கொள்ள நாளாகி போயிடும்.
என்ன காரணத்துக்காக அந்த மாதிரி நின்னுடுது சார்?
அந்த அந்த வீடு கட்டுறாரு பார்த்தீங்களா, அவருடைய ஜாதக ரீதியாக பாதிப்பு இருக்கும், அதனால அந்த இது நின்று போயிடும். திரும்ப அந்த பாதி கட்டடத்தோட அந்த வாஸ்து இதோட நிற்கிது பாருங்க, பேஸ்மெண்ட்டத்தோட, அது திரும்ப அது பேச ஆரம்பிச்சிடும். அப்போ திரும்ப அது ஆரம்பிக்கிறதே சிரமப்பட்டு முடிக்கிற வரைக்கும் அது போராட்டமாக தான் இருக்கும். இந்த ரெண்டை வச்சே நம்ம வந்து வாஸ்துன்றது உண்மைன்றதை நம்ம வந்து ப்ரூவ் பண்ணி போடலாம்.
சார், இப்ப வந்து எங்க ஊர்ல வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு வீடு கட்டியிருக்காங்க சார். என்னன்னா 3 மாடிக்கு வந்து வீட்டை எழுப்பிட்டாங்க. எழுப்பிட்டா கூட அது வந்து பூச்சி வேலையெல்லாம் நடக்காம கட்டடமா மட்டும் எழும்பி நிக்குது. அது வந்து காலங்காலமா அந்த கார வீடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வீடு இருந்து ரொம்ப செழிப்பா வாழ்ந்த ஒரு வீடு.
ம், ஆமாம் ஆமாம், சரி சரி, ம், சரி, ரைட் ரைட்.
அதே இடத்துலதான் அவங்க வீடு கட்டியிருக்காங்க. ஆனா அந்த இடத்துல கட்டின வீட்டை முடிக்க முடியல. அதுக்கு காரணம் என்ன சார்? வாஸ்து குறைபாடா?
வாஸ்து குறைபாடுன்றது ஒரு பக்கம் இருக்க, அந்த வீட்டை கட்டின ஓனர் இருக்கிறார் பார்த்தீங்களா, அவருடைய ஜாதக ரீதியாக அந்த வீட்டை கட்டி முடிக்கிற யோகம் இல்லாமல் இருக்கும். அதுதான் மெயின். இதில் வாஸ்து பெருசா ஜோதிடம் பெருசா அடுத்த கேள்வி வரும்.
ஆமா.
அப்படி வர்றப்ப கண்டிப்பாக வந்து ஜாதகம் ஜோதிடம் தான் மெயின். ஏன் நாங்கள் கூட கூட சொல்கிறது உண்டு, இப்போ வாஸ்து நிபுணர்கள்னு சொல்கிறாங்க இல்லையா, இப்போ தமிழ்நாடு அளவில் ஒரு பிரபலியமான ஒரு வாஸ்து நிபுணர்னு வச்சுக்கங்களேன், ஒரு வீடு கட்டுறார், துல்லியமாக வாஸ்து பிரகாரம் ஒரு வீடு கட்டிடுறாரு. எவனோ ஒருத்தன் சிரமப்படுறான், ஒரு 10 பேர்த்த கொண்டு வந்து வீட்டில் வச்சிடுறோம். இவங்க சொல்கிற பிறகு இந்த மாதிரி ஒரு அமைப்பில் வீடு இருந்துட்டா அவங்களுக்கு வந்து எந்த ஒரு சிரமமும் இருக்காதுன்னு சொல்கிறோம் இல்லையா. அப்போ அந்த வீட்டில் வந்து அவன் இருந்துட்டானா அவனுக்கு அந்த தோசை முறை நீங்கிறணும் இல்லையா? நீங்காது. அது எது வேலை செய்யணும் பார்த்தா அவனுடைய ஜாதகம் தான் வேலை செய்யணும். இது ஒரு சின்ன ஒரு 10% சொல்யூஷன் தான் தருமே தவிர கம்ப்ளீட்டான மாற்றிடாது. அதனால இங்கே வந்து ஜாதகம் தான் மெயின். கண்டிப்பாக சொல்லுவேன்.
சரிங்க. அதே மாதிரி வந்து வடகிழக்கு அப்படின்ற பகுதியை வந்து நம்மளுடைய வாஸ்து நிபுணர்கள் வந்து ரொம்ப வந்து நிறைய விஷயங்கள் வடகிழக்கு பத்தி வரிசையா அடுக்குவாங்க.
ம்
ஒரு வீடு கட்டுறீங்கன்னா வடகிழக்கு கண்டிப்பா நீங்க பார்க்கணும், அந்த வடகிழக்கு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்.
ம் ம்
உங்களுடைய பார்வையில வடகிழக்கு அப்படின்றது எப்படி அமைஞ்சா அது சிறப்பானதாக இருக்கும் சார்? இல்ல எப்படி அமையக்கூடாது?
ரைட், Right right. அதாவது இந்த வடகிழக்கு, அதே தென்கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு, இந்த 4 மூலைகள் இருக்கு பார்த்தீங்களா? கரெக்டாக 90 டிகிரி இருக்கணும். அது வீடு கட்டுறப்ப அந்த வானம் தோண்டி மேலே வருது பார்த்தீங்களா, அப்போ வந்து அது மட்டும் சமமாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும், 90 டிகிரி இருக்கணும். இது மட்டும்தான் வாஸ்து. இது இல்லாமல் எனக்கு மட்டும் இடம் அந்த வடகிழக்கு மூலையில் இழுத்துக்கிட்டு இருக்குங்க, தென்கிழக்கு மூலையில் இழுத்துக்கிட்டு, அதையும் சேர்ந்து கட்டுறோம்னு அவன் அந்த முட்டூன்னு இடத்துக்கு ஒரு செண்டு காசை போறேன்னு வைங்க, அது கம்ப்ளீட்டாக அவனுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். சரிங்களா? கரெக்டாக கொஞ்சம் இடம் போனாலும் போதுன்னு சொல்லி அந்த சமுக்கம்னு சொல்லுவோம் நாங்கள். கரெக்டாக அந்த 90 டிகிரி இருக்கிற அந்த ஆங்கிள் கரெக்டாக இருக்கிற மாதிரி கட்டிட்டா உங்களுக்கு வந்து அதுதான் மெயின்.
அதனால நீங்க வாஸ்து பார்க்குறப்பயே பாதி கட்டடம் கட்டிக்கிட்டு கட்டினதுக்கு பின்னாடி அவருக்கு சிரமம் வரும் பார்த்தீங்களா, அப்போ போய் வாஸ்து நிபுணரை பார்க்கறது வேஸ்ட்.
பிரயோஜனம் இல்லை. ம்.
எங்க குருநாதர் சொல்லியிருக்கிறது அதுதான். கட்டடம் ஆரம்பிக்கிறப்ப நம்மளை கூப்பிட்டு பார்க்கணும், அதுக்கப்புறம் அவங்க கூப்பிடணுன்ற அவசியமே கிடையாது. அந்த வானத்தை தோண்டி அந்த மேலே பெல்ட் போடுறான் பார்த்தீங்களா, அது வரைக்கும் தான் உண்மையான வாஸ்து. அதை சரி பண்ணி கொடுத்துட்டோம்னா அடுத்து நம்ம கூப்பிடக்கூட மாட்டாங்க. ஏன் கூப்பிட மாட்டாங்கன்னா அது பாட்டு கட்டடம் வந்து மள மள மளன்னு வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா பேஸ் மட்டத்தை நம்ம வந்து சரியாக அமைச்சிடறோம்.
இப்ப வந்து நீங்க சொல்ற மாதிரி வந்து பேஸ்மெண்ட் சரியா அமைஞ்சிட்டா ஒரு வீடு வந்து வாஸ்து பிரச்சனை இல்லாம அமைஞ்சிரும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிக்க முடியுமா சார்?
100க்கு 100 சொல்லலாம். அதை தான் எங்கள் குருநாதர் அதுதான் சொல்றார். அதை மட்டும் நீ சரி பண்ணி கொடுத்துரு, மற்ற எதுவுமே தேவையில்லைன்னு சொல்வார்.
ம். சரிங்க சார். இப்ப வந்து வீடெல்லாம் நான் கட்டி முடிச்சுட்டேங்க.
ம்
என் வசதிக்கு ஏத்த மாதிரி இன்னைக்கு நான் வீட்டை கட்டி முடிச்சுட்டேன்.
ம்
கட்டினதுக்கு பிறகுதான் எனக்கு கார் வாங்கணும் அப்படின்ற ஒரு சிந்தனை வர்றப்ப நான் வந்து காருக்காக ஒரு இடத்த ஒதுக்குறதோ, இல்ல வந்து நான் வெளியில ஒரு கிச்சன் அமைச்சுக்கலாம்னு விரும்புறேன், வெளியில ஒரு கிச்சன் அமைக்கிறதுக்காக ஒரு இடத்த நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்றேன் அப்படின்றப்போ அது மூலமா வாஸ்து குறைபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
ம் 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 ம். இந்த மெயின் கட்டடம் இருக்கு பார்த்தீங்களா, இது கரெக்டாக இருக்கும் பட்சத்தை அதான் ஒரு ஒட்டு வேலையே தான், அது ஒன்றும் பெரிய பாதிப்புகளாக கொடுத்துறாது.
ம்.
ஏன்னா அது வந்து நம்ம நீங்கள் சொல்கிற மாதிரி மெயின் வந்து கார் செட்டு, மற்றவங்க வர்றவங்களுக்காக ஒரு பின்ன முன்னாடி ஒரு சின்ன ஒரு டாய்லெட் பாத்ரூம் போடுறோம், அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. இது இந்த மெயின் பில்டிங் இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் தாக்கத்தை ஏற்படுத்தும். மற்றதெல்லாம் ஒன்றும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது.
சரிங்க சார். இப்ப வந்து வீட்டோட கன்னி மூலையில வந்து பள்ளம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. பள்ளம் இருந்தா பகை வரும், இல்ல பிரச்சனைகள் வரும் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்கல்ல, அது உண்மைதானா சார்?
இது அதுக்கு முன்னாடி நீங்கள் கன்னி மூலைக்கு மட்டும் கேட்டுட்டீங்க.
ஆ.
ஈசானிய மூலை கொஞ்சம் பள்ளமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆ.
வடகிழக்கு மூலை ஏன் பள்ளமாக இருக்கணும் இன்னும் பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டடம் இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு நல்ல கேள்வி.
ஆமா. ம். ம்.
ஒரு கட்டடம், அந்த கட்டடத்தில் வடகிழக்கு மூலை நம்ம வந்து ஈசானியம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து மீன ராசியை குறிக்கும்.
ம். ம்.
மீன ராசி, மீன ராசின்றது நீர் தத்துவம் உடையது இல்லைங்களா? அப்போ நீர் தத்துவம்ன்றது எப்பயுமே பள்ளத்தில் தானே இருக்கணும்.
ஆமா. ம்.
நமக்கு மேலே தண்ணி இருந்தால் சரியாக வருமா? வராது.
வராதுல்ல.
அதனால தான் அது தாழ்ந்து இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
சரிங்களா? அதுக்கடுத்து அப்படியே ரைட் சைடு வந்தீங்கன்னா தென்கிழக்கு வரும்.
ம்.
தென்கிழக்கு இருக்கிறது வந்து தனுசு ராசி.
ம்.
கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது பலருக்கு இது அற்புதமான விஷயமா இருக்கும், கொஞ்சம் யோசிச்சா சரியா போயிடும்.
ம்.
தென்கிழக்கு வந்து தனுசு ராசி, அது வந்து அக்னி தத்துவம் உடையது.
ம்.
சரிங்களா? அதனால தான் அங்கே வந்து அடுப்பு வைக்கணும்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து அது அப்படியே இங்கிட்டு வந்தீங்கன்னா தென்மேற்கு.
ம்.
தென்மேற்குன்றது கன்னிமூலை. கன்னிமூலைன்றது நிலத்தத்துவம். அப்போ ஒரு இடத்துல நீர் உசந்திருக்கணுமா, இல்லை நெருப்பு உசந்திருக்கணுமா, இல்லை நிலம் உசந்திருக்கணுமா? நிலம் உசந்திருந்தா தான் உங்களுக்கு வந்து அங்கேருந்து மழை பெஞ்சா கூட அந்த தண்ணி வந்து பள்ளத்தை நோக்கி போயிடும்.
நல்லா வசந்திருந்தாதான். ம்.
மேலே அந்த பகுதியில் இருக்கிறவங்க வந்து சேஃபாக இருக்க முடியும்.
ம்.
அதனால தான் அந்த அமைப்பு வச்சாங்க. அதே மாதிரி அந்த பக்கம் வடமேற்கு, வடமேற்குன்றது மிதுன ராசி.
ம்.
இந்த 3 4 ராகுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உபய ராசிகளாக இருக்கும். ஜாதக கட்டத்தில் வந்து 4 மூலையில் இருக்கும்.
ம்.
மீனம்னு ஒன்று இருக்கும், அதுக்கடுத்து இந்த பக்கத்தில் மிதுனம் இருக்கும், இங்கே கீழே வந்து கன்னின்னு இருக்கும், இந்த மூலையில் வந்து தனுசுன்னு இருக்கும். இது இந்த அமைப்பு தான் உங்களுக்கு வந்து 4 உபய ராசிகளில் தான் அங்கே வாஸ்துல வந்து மெயினாக வச்சிருக்கிறாங்க.
ம்.
அதனால இந்த 4ல எது உசந்து இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசி பகுதியான நிலத்தத்துவம் தான் உயர்ந்திருக்கணும்.
ம்.
அதே மாதிரி அந்த நெருப்பு தத்துவம்ன்றது உங்களுக்கு வந்து எங்கே இருக்குது? தென்கிழக்கு மூலையில், அங்கே வந்து அடுப்பு வைக்கணும்னு சொன்னாங்க.
ம். ம். அது ஏன் சார் தென்கிழக்கு மூலையில தான் அடுப்பு வைக்கணுமா? எங்க வீடுகள்ல எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பண்டிகை காலத்துல எல்லாம் நடு ஹால்ல தான் அடுப்பு எடுத்துட்டு வந்து வச்சு சமைக்கிறது எல்லாம் பண்ணுவாங்க. அப்படின்றப்போ அது ஏதாவது பிரச்சனையா தரக்கூடுமா சார்?
அது வந்து பிரம்ம ஸ்தானம்.
ஆ.
அது வந்து அந்த ஒரு நாள், வருஷத்துக்கு ஒரு நாள், ஒரு தை தை ஒன்று அப்படி ஒரு நாளைக்கு சிறப்பாக செய்கிற இடம்.
ம்.
அது எப்பயுமே நான் செய்ய மாட்டோம்.
ம். ம். ம்.
அந்த வருஷத்துல ஒரு நாளைக்கோ 2 நாளைக்கோ செய்வோம்.
ம்.
அது வந்து மொத்த வீட்டுக்கே நம்ம வந்து கும்பிடுறது.
ம். அது கணக்கு கிடையாது.
அது தாராளமாக செய்யலாம், அது பெரிய விஷயம்.
ஆ. சரிங்க சார்.
ம்
இப்ப வந்து எனக்கு வந்து வீடெல்லாம் அமைப்பெல்லாம் சரியா தான் இருக்கு. ஆனா வந்து என் வாழ்க்கையில தொடர்ந்து ஒரு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா, எனக்கு தெரியாமலே இப்படி ஒரு பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்ற மாதிரி வாஸ்து குறைபாட்டுல ஏதாவது உண்டா சார்?
ம்
ஏன்னா வந்து நான் வாஸ்து பிரகாரம் தான் வீடு கட்டியிருக்கேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில நான் இருக்கேன். ஆனா இது கூட சின்ன விஷயம் கூட ஒரு குறைபாடாக மாறக்கூடும் அப்படின்ற மாதிரி ஏதாவது சின்ன சின்ன வாஸ்து குறைபாடுகள் இருக்கா சார்?
இல்லை இல்லை, வாஸ்து குறைபாடுன்றத அந்த பேஸ் மட்டும் சரியா இருக்கணும்.
ம். ம்.
அதுக்கு மேலே நீங்கள் பெரிய அந்த தப்புகள்லாம் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
ம்.
அதுக்கு மீறி நான் வந்து சிரமப்படுறேன் என்ற மாதிரி இருக்கும் பட்சத்தில் அது வந்து ஜாதக ரீதியாக தான்.
ம். ம்.
நான் கூட எங்கள் குருநாதரை கேட்கறது உண்டு.
ம்.
எங்கள் வீட்டில் ஒரு 100 வருட பாரம்பரியமான ஒரு அரண்மனை தான் அது.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு வீடு.
ம்.
அந்த வீட்டில் அந்த வீட்டை கட்டினவர் வாழ்ந்திருக்காரு, ராஜா மாதிரியே வாழ்ந்திருக்கிறார், செல்வ செழிப்போட மரியாதையோட இருந்திருக்கிறார்.
ம்.
அதுக்கு அடுத்து அவர் பையன் வர்றான்.
ம்.
அவன் பையன் வர்றப்ப அந்த அந்த சீரு குறையுது.
ம்.
சரிங்களா? இன்னைக்கு ஏறக்குறைய ஒரு 10-30 வருஷமா அந்த வீட்டில் யாருமே இல்லை. கோர்ட்ல கேஸ் நடந்துகிட்டு இருக்கு.
உண்மை சார். காரைக்குடி மாவட்டம், காரைக்குடி, அந்த உலகம்பட்டி, பொன்னமராவதி சுத்தி இருக்கக்கூடிய வீடுகள்லாம் அரண்மனை மாதிரி வீடு இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா, ஆள் இருக்க மாட்டேன்.
உள்ளே ஆள் இருக்க மாட்டாங்க.
அது வந்து எப்பயோ வெளிநாட்டு மலேசியா, சிங்கப்பூர்னு இருப்பாங்க.
ம்.
எப்பயோ ஒரு நாளுக்கு வந்துப்பாங்க.
ம்.
அந்த சொத்தை காப்பாத்துறதே அவங்களுக்கு வந்து வாழ்க்கையோட லட்சியமா வச்சிருப்பாங்க.
ம்.
அந்த அந்த அப்படி இடங்களை கால் எடுத்து வைக்கிறது கொடுத்து வச்சிருக்கணும் இல்லைங்களா?
கண்டிப்பா, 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 கண்டிப்பா.
அதெல்லாம் எவ்வளவு ஒரு, அதாவது ஒவ்வொரு தூணையும் தொட்டு பார்க்க பார்க்க ஆசையா இருக்கும்.
ம். சார் அப்போல்லாம் இப்ப வந்து அந்த வீடுகள்லாம் கட்டியே வந்து பல நூறு வருஷங்களுக்கு மேல இருக்கும் சார். அப்படின்றப்போ அன்னைக்குமே வந்து வாஸ்து பார்த்துதான் அந்த வீடுகள் கட்டினதுனாலதான் இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குதா சார்?
ஆமா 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 ஆமா.
ம்.
ஸ்ட்ராங்குன்றது வேற, அது வந்து ஸ்ட்ரக்சர் சம்பந்தமானது.
ம். ம்.
அந்த ஜாதக ரீதியான அமைப்புக்கு வாஸ்து ரீதியான அந்த பேஸ்மெண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அது சரியாக அமைக்க போகிறதுனால தான் அது வந்து நல்லா இருக்கு.
ம். ம். ம்.
அது நல்லா இருக்க போய் தான் அவங்களுக்கு பிறக்கக்கூடிய சந்ததிகள் குழந்தைகள் எல்லாமே நல்லா இருக்கிறாங்க.
ம். இப்போ உங்களுடைய பார்வையில வந்து பேஸ் சரியா இருந்தது அப்படின்னா வாஸ்து குறைபாடே வராதுன்றீங்க.
100க்கு 100.
ஒரு பொதுவான பார்வையில சொல்லுங்க சார்.
ம் ம்
பேஸ் வந்து இப்படி ஒரு இடத்துக்கு இப்படி ஒரு பேஸ் அமைக்கிறது சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு பொதுவா சொல்ல முடியுமா? இல்ல உங்க சுயஜாதகம் பொறுத்து தான் அமையுமா சார்?
இல்லை இல்லை, இந்த வாஸ்துன்றது சுய ஜாதகத்தெல்லாம் பார்த்துக்க இருக்கக்கூடாது.
ம். ஆ.
ஏன் பார்க்கக்கூடாதுன்னா, இப்போ ஏன் எனக்குன்னு ஒரு ஜாதகத்தை பார்த்து இந்த பக்கம் வாசல் வச்சா நல்லா இருக்கும், அதெல்லாம் தப்பு.
ம். ஆ.
ஏன்னா அதுக்கப்புறம் எனக்கு பிறக்க ஒரு பையனுக்கு வேற ஒரு திசை வாசலாக இருக்கலாம், அதெல்லாம் கணக்கு கிடையாது.
ம். ம்.
வாசல் நம்ம எப்படி வேணாலும் வச்சுக்கிறலாம். அந்த 4 கார்னர் இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும் கரெக்டாக 90 டிகிரி இருக்கணும்.
ம்.
அதைத்தான் அவங்க சொல்கிறாங்க.
ம்.
நீங்கள் சாதாரண ஒரு படம் போட்டு பாருங்க, அந்த 90 டிகிரி இல்லாமல் 92 93ன்னு ஆரம்பிக்கிற இடத்துல சிறுசாக இருக்கிற மாதிரி தெரியும்.
ம்.
இழுத்துச்சுன்னா லாங்காக போக போக பெரிய கோணலாக போயிடும்.
ம்.
அது தப்புன்றாங்க.
ம். Okay sir. இப்போ வந்து இந்த ஒரு பேசிக்கான விஷயங்களை சரி செஞ்சுட்டாலே வாஸ்துல பிரச்சனைகளே வராது அப்படின்னு.
வரவே வராது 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 வராது.
சரிங்க சார். நீங்க சொன்ன மாதிரி முன்னாடி பேசின மாதிரி நிறைய பேருக்கு வந்து வீடுகள் கட்டுறோம், அந்த வீடு ரொம்ப பாசிட்டிவா இருக்கு, அடுத்த தலைமுறைக்கு அது நெகட்டிவா மாறுறதுக்கு எது முக்கியமான காரணமாக இருக்குது சார்?
அந்த ஆரம்பத்தில் கட்டின வாஸ்து அமைப்பு சரியில்லாமல் இருக்கு, அதோட தாக்கம் தான் இருக்கு.
ம். ம். ஆனா முதல் தலைமுறை நல்லா தானே வாழ்ந்திருக்கிறாங்க.
அதைத்தான் சொல்றேன், அவங்க ஜாதக ரீதியான கொஞ்சம் நல்லா இருக்க போய் தப்பிச்சுக்கிட்டாங்க.
ம். ம்.
அது நான் மற்றபடி இதுல எது பெருசுன்னு பார்க்குறப்ப உங்களுக்கு வாஸ்துன்றது பேச முடிச்சுக்கிட்டோம்.
ம். ம்.
அதுக்கடுத்து பிறக்கிற சந்ததிகள் வந்து உங்களுக்கு வந்து அவங்களுடைய ஜாத அமைப்பு பிரகாரம் தான் இங்கே வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
ம். ம். சரிங்க சார். இப்ப வந்து ஒரு சரியான வீடு, சரியான இடம் அப்படின்னா என்ன மாதிரியான மனை அமைச்சு என்ன சதுரடியில நம்ம வீடு கட்டுறது ஒரு எந்த குறைபாடுமே இல்லாத ஒரு வீடாக அமையும் அப்படின்ற மாதிரி சொல்ல முடியுமா சார்? இந்த அளவுல வீடு கட்டுங்க அப்படின்ற மாதிரி.
அது நம்மளோட வசதியை பொறுத்தது தானே.
வசதி பொறுத்து. ஏன்னா பொதுவா பெரியவர்கள் வந்து சிறுக கட்டி பெருக வாழ்க அப்படின்னு வாங்க இல்லையா?
ஏன்னா இப்போ கிராமத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா 10க்கு 10 குடிசை இல்லையா, நம்மளை விட அவன் நிம்மதியா இருக்கான் இல்லையா?
அதுக்காக கேட்டேன். ம். ஆமா. ஆ. <laughs> உண்மை சார்.
அந்த அவங்கள பார்க்க பார்க்க நமக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கும், இன்னொரு பக்கம் பொறாமையா இருக்கும்.
ஆ.
காலையிலேருந்து புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் வேலைக்கு போயிடுறாங்க, என்னத்தோ சம்பளம் வாங்கிட்டு வர்றாங்க, சந்தோஷமா சாப்பிட்றாங்க. நம்ம இவ்வளவு வசதி வாய்ப்போடு இருந்து அந்த நிம்மதி, அந்த முகத்துல அந்த சந்தோஷம் நமக்கு வரமாட்டேங்குது.
ம்.
அதனால அங்கே வந்து இவ்வளவு பெருசு சிறுசுன்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
அது நம்மளுடைய மனம் சார்ந்த விஷயம் தான். உள்ளதை வச்சு நிம்மதியா இருக்கணும்.
கண்டிப்பா.
அதுக்கு கடவுளோட அனுகிரகம் முழுமையா இருக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். ஏன்னா வாஸ்து அப்படின்றத வந்து நீங்க வேற ஒரு கோணத்துல அணுகிறது நாங்க வந்து பார்க்க முடியுது சார்.
ஆ
ஏன்னா வந்து ஒரு எப்பவுமே ஒரு கட்டடம் ஸ்ட்ராங்கா இருக்குன்னா அதுக்கு பேஸ் சரியா இருக்கணும்.
ஆ ஆ ஆமா,
வாஸ்து ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா அதுக்கு பேஸ் சரியா இருந்தாலே போதும்.
பேஸ் நல்லா இருந்தா அது மற்ற எல்லாமே சேர்ந்துடும். எங்க குருநாதர் சொல்லுவார், இந்த கட்டடத்தை கட்டி முடிச்சுட்டு பாதிக்கு மேலே கட்ட முடியாமல் இருக்குன்றது முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துன்னு சொல்லுவார்.
ம். ம். ம்.
ஆரம்பிக்கிற இடத்துல கூப்பிடணும்.
ம்.
அவங்களுக்கு வந்து முழுமையாக பார்த்து கொடுத்துட்டோம்னா அப்புறம் அவங்க நம்ம அங்கே போகணுன்ற அவசியமே இல்லைன்னே சொல்லுவார்.
ம். ம்.
அதெல்லாம் நம்ம நடைமுறையில் சரியா இருக்கு.
ஆ.
ம்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். ஏன்னா ஒரு வீடு கட்டுறதுக்கு முன்னாடி தான் வாஸ்து நிபுணரை அணுகிறது சிறப்பானதாக இருக்கும் அப்படின்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆனால் முக்கால்வாசி அந்த மாதிரி செய்ய மாட்டுறாங்க.
ம்.
சரிங்க சார். ஒரு வாஸ்து சம்பந்தமா வந்து சின்ன சின்ன சந்தேகங்கள் மக்களுக்கு இருந்திருக்கும். அந்த சந்தேகங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். கண்டிப்பா அதை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம்.
சந்தோஷம்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி. வாழ்க வாழ்க வாழ்க.
நன்றி சார்.